அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இது நண்பன் வெப், தெரியாதவற்றை தெரிய வைப்பது. இப்போ ஒரு தகவலோட வந்திருக்கேன். இந்த தகவல் வந்து ரொம்ப பழசுதான், இருந்தாலும் இந்த அப்ளிகேஷன் புதுசு. நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய தடவையும் நான் இது சம்பந்தமாக சொல்லியிருக்கேன். அதாவது ஃபேஸ்புக்கில் உள்ள வீடியோக்களை வந்து நாம் வந்து எப்படி Download பண்ணிக்கொள்வது அப்படின்ட்டு எத்தனையோ வழிமுறைகள், எத்தனையோ அப்ளிகேஷன் நான் சொல்லியிருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நண்பர்கள் கேட்டுக்கொள்றதால நான் இப்போ அவங்களுக்கு ரொம்ப மிக மிக இலகுவான முறையில் வந்து ஃபேஸ்புக் வீடியோவை Download பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் இந்த சொல்ல போகிற அப்ளிகேஷன் வந்து இந்த அப்ளிகேஷன் தான், எஃபி வீடியோ டவுன்லோடர். அதில் லோகின் அப்படின்னு போட்டு தடை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதே அப்ளிகேஷன் நீங்கள் கரெக்டாக பார்த்து எஃபி வீடியோ டவுன்லோடர் அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் போய் Download பண்ணிக்கோங்க. எஃபி வீடியோ டவுன்லோடர்னு சொல்லி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டைப் பண்ணால் எக்கச்சக்கமாக நிறையவே அப்ளிகேஷன் கிடைக்கும். ஆனால் இந்த லோகோவை பார்த்து இதே அப்ளிகேஷனை வந்து நீங்கள் Download பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப மிக மிக ஈஸியாகவும் அதே நேரம் ரொம்ப வேகமாகவும் வந்து Download பண்ணிக்கொள்ளக்கூடிய, அதாவது ஃபேஸ்புக் வீடியோக்களை வந்து Download பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். சரி, இந்த அப்ளிகேஷனை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இது ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு டிஃபால்ட்டாக வந்து சில வீடியோக்களை அவங்க கொடுப்பாங்க. நமக்கு தேவையாக இருந்தால் அந்த வீடியோ வந்து Download பண்ணிக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க டிஃபால்ட்டாக வந்து சில வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வீடியோ டச் பண்ணிட்டா போதும். வீடியோ டச் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதில் Download வீடியோ, ஸ்ட்ரீம் வீடியோ அப்படின்னு கேட்குது. Download வீடியோங்கிறது ஸ்ட்ரெயிட்டாக வந்து Download ஆகிடும். ஸ்ட்ரீம் வீடியோ அப்படிங்கிறது வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்க்கக்கூடியது. சரி, இவங்களோட வீடியோ தேவையில்ல, நம்மளோட ஃபேஸ்புக்கில் உள்ள வீடியோவே வந்து Download பண்ணுவோம் அப்படின்னு நினச்சின்னு சொன்னால் நம்ம வந்து லாகின் கொடுத்து, சரிங்களா, அதை லாகின் கொடுத்து நம்மளுடைய ஃபேஸ்புக் யூசர் நேம், நான் இப்போ என்னுடைய ஃபேஸ்புக் யூசர் நேமை நான் கொடுக்குறேன். சரிங்களா? இதே மாதிரி உங்களுடைய ஃபேஸ்புக் யூசர் நேமை நீங்கள் கொடுத்துக்குங்க. யூசர் நேம் கிடையாது, ஃபேஸ்புக் ஐடியை கொடுத்துக்குங்க. அதே போல் ஃபேஸ்புக் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ வந்து என்னுடைய யூசர் நேமே நான் பாஸ்வேர்டையும் கொடுத்துருக்கேன். யூசர் நேமில் பாஸ் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்துருக்கேன். இப்போ தான் வந்து லாகின் பண்ணேன்னா இதில் ரீநம்பர் வேணுமா நோ கேட்குது. நீங்கள் ரீநம்பர் ரீமெம்பர் வேணும்னு சொன்னால் ரீமெம்பர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ தேவையில்லை, அதால் நோட் நோ நான் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஃபேஸ்புக் வந்து ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? ஓப்பன் ஆகிடுச்சின்னு சொன்னால் அதில் உள்ள வீடியோஸை வந்து நம்ம எப்படி Download பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம நியூஸ் லைன் டைம் லைனுக்கு போவோம், நியூஸ் லைனுக்கு போவோம். சரிங்களா? நியூஸ் லைனில் வரக்கூடிய வீடியோக்களை வந்து நாம் இப்போ எப்படி Download பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இது என்னுடைய வந்து ஃபேஸ்புக் வந்து இதில் பாருங்கள், இந்த இருக்குது வீடியோ. இப்போ இந்த வீடியோ வந்து Download பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் வீடியோ வந்து டச் பண்ணிட்டா போதும். சரிங்களா? வீடியோ டச் பண்ணுறோம், நம்மளுக்கு ஒன்று Download வீடியோ அப்படின்னு கேட்கும், இன்னொன்று ஸ்ட்ரீம் வீடியோ அப்படின்னு கேட்கும். ஸ்ட்ரீம் வீடியோ அப்படிங்கிறது வந்து நம்ம நேரடியாக ஃபேஸ்புக்கில் வந்து ப்ளே பண்ணி பார்க்கக்கூடியது. Download வீடியோ அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள் Download ஆகும். சரிங்களா? இப்படி ஈஸியாக வந்து ரொம்ப வேகமாக வந்து நம்ம வீடியோக்களை வந்து இதில் வந்து ரொம்ப Download பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக. இது ரொம்ப ஈஸியான ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து போன மாதம் ஏழாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் ப்ளே ஸ்டோரில் வந்து அப்டேட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி இது அப்டேட் ஆனிச்சா அப்படிங்கிறது தெரியாது. லாஸ்ட் அப்டேட் வந்து இதில் அந்த டேட் தான் இருக்குது. அதனால் இது ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க, ரெண்டாயிரத்துக்கு உட்பட்டவங்க தான் இது இது வரைக்கும் Download பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது வந்து Download பண்ணுறதுக்கு. ஆகவே ஃபேஸ்புக்கில் வீடியோ Download பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சரி, Download பண்ணிட்டோமே, அந்த வீடியோ எங்கே போயிட்டு பார்க்கணும்னு சொன்னால் அந்த Download அப்படின்னு கொடுத்தா இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். அந்த வீடியோ வந்து இதுலேயே வந்திருக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்திருக்கு. சரி, நம்ம வந்து ஃபைலில் போயிட்டு பார்க்கணும்னு சொன்னால் இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வீடியோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம மொபைலில் வந்து my files போயிட்டு ஆல் ஃபைல்ஸ் போயிட்டு டிவைஸ் ஸ்டோரேஜ் போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த எஃபி வீடியோ டிஎல் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த ஃபைல் ரெண்டாவது இருக்கிற ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே அந்த வீடியோ வந்திருக்கு. சரிங்களா? இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. ரொம்ப ஈஸியாக வந்து வீடியோ Download பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இல்லாத ஒரு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நான் வழமையை சொல்கிற ஒரு விஷயம், லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இதே போல் மற்றொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கின். நன்றி நண்பர்களே.